ஜீரா ஜீரா மட்டும் இல்லை, ஸோ அந்த ஜீராவோட கொஞ்சம் கடுகுலாம் ஆட் பண்ணி ஆயிலெலாம் ஆட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஆக்சுவலி ஜீரா இப்போ ஆட் பண்ண போகிறது கிடையாது. ஸோ பட் நம்ம ஆயில் மட்டும் ரெடியாக வச்சுக்கலாம், கடுகோட தாளித்து வச்சுருக்கிறது. ஓகே ஓகே ஸோ இப்போ நம்ம மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். வெயிட் பண்ணுங்கள், இதில் கொஞ்சம் ஜீரா ஆட் பண்ணிட்டு மிக்ஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். அதாவது நம்ம எண்ணெய் எண்ணெய் சாரி ஆயில் ஆட் பண்ணிவிட்டு அதில் கடுகு வேணும்னா கூட பரவாயில்ல. ஸோ இப்போ இதை மிக்ஸ் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி அதை உரமாக வச்சு வச்சு ஸோ நெக்ஸ்ட் இன்க்ரீடியண்ட்டை ஆட் பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம நெக்ஸ்ட் இன்க்ரீடியன்ட் பட்டாணியை ஆட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு ஜாக்ரி. இப்போ நம்ம வந்து ஜாக்ரி ஆட் பண்ணியாச்சு, மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஸ்வீட்டான டிஷ் தான் நினச்சிட்டு இருந்தீங்க, இல்லவே இல்லை மக்களே. பட் ஸ்வீட்டான ஆட்ஸ் தான் ஆட் பண்ணிகிட்ருக்கோம். இது ஸ்வீட்டாக இல்லையான்னு உங்களுக்கு டவுட்டாக இருக்கும். பட் ஸ்வீட்டாக, பட் ஸ்வீட்லேயே காரம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. இது வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் மக்களே. பட் இது ஃபுல்லாக ஸ்வீட்டாக தான் இருக்கும், லேசாக ஒரு காரம் இருக்கும். பட் நான் காரமே ஆட் பண்ண போகிறது இல்லை, ஒன்லி ஸ்வீட் ஐட்டம்ஸ் ஆட் பண்ண போகிறேன். நெக்ஸ்ட் ஆட்டா ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம வேறு கிண்ணத்துக்கு இதை வந்து பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஸோ இப்போ அதை புட்டு மாதிரி ரெடி பண்ணி வச்சாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பை பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு கப்பில் கோதுமை மாவை கொட்டிட்டு ஸோ அதில் வந்து இப்போ வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம்.
வாட்டர் போடணும். கொஞ்சம் ஆட் பண்ணிட்டா போதும். நான் திக்காக நான் திக்காக
போதும். ஸோ இப்போ மிக்ஸ் பண்ண டைம்.
ஆட் பண்ணி நான் சுற்றி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி
இப்போ திருப்பி வந்து இது ரொம்ப ரொம்ப இதாக மிக்ஸ் ஆனதுனால நம்ம இன்னும் கொஞ்சம் மாவு ஆட் பண்ணிக்கலாம்.
நம்ம இதை.